தேசிய கல்விக் கொள்கை. இந்த தேசிய கல்விக் கொள்கையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பாராளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இது பேர். இது பாராளுமன்றத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய கல்விக் கொள்கையினுடைய முக்கிய நோக்கம் என்னென்னு பார்க்கலாம். நாடெங்கிலும் ஒரே தேசிய கல்வி அமைப்பை உருவாக்குதல். நாடெங்கும் ஒரே தேசிய கல்வி அமைப்பை உருவாக்குறது தான் இதனுடைய நோக்கம். அடுத்தது கல்வியில் சமத்துவத்தை உருவாக்குதல். கல்வியில் சமத்துவத்தை உருவாக்கணும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் கல்வியில் இணைந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல். ஸோ மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் இணைந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும். அனைவருக்கும் தொடக்க கல்வி அளித்தல். அனைவருக்கும் தொடக்க கல்வி அளிக்கிறது மெயின் முக்கியம். வயது வந்தோர் கல்வியை மேம்படுத்த உதவுதல். வயது வந்தோர் கல்வியை மேம்படுத்துறது. கல்வியில் தொழிற்பிரிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தல். கல்வியில் தொழிற்பிரிவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். முன்னோடி பள்ளிகளை உருவாக்குதல். முன்னோடி பள்ளிகளை உருவாக்கணும், நவோதயா பள்ளி மாதிரி. பட்டப்படிப்புக்கும் வேலைக்கும் உள்ள இணைப்பை சரி செய்தல். பட்டப்படிப்புக்கும் வேலைக்கும் உள்ள இணைப்பை வந்து சரி செய்யணும். ஆசிரியர் நிலையை மேம்படுத்துதல். ஆசிரியர்களுடைய நிலையையும் மேம்படுத்தணும். கல்வி மேலாண்மையை மேம்படுத்துதல். கல்வி மேலாண்மை ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அதையும் மேம்படுத்தணும். இந்திய கல்வி பணியை புதிதாக உருவாக்குதல். இந்திய கல்வி பணியை புதிதாக உருவாக்குறது. கல்வி மேம்பாட்டுக்கு தேவையான வளங்களை திரட்டுதல். கல்வி மேம்பாட்டுக்கு என்னென்ன வளங்கள் தேவையோ அது எல்லாமே திரட்டணும். சமுதாயம் மற்றும் தொண்டு நிறுவனங்களின் பங்கினை கல்வி மேம்பாட்டுக்கு நாடுதல். ஸோ சமுதாயம் தொண்டு நிறுவனங்களுடைய பங்கினை கல்வி மேம்பாட்டுக்காக பயன்படுத்துகிறது. இது எல்லாமே தேசிய கல்விக் கொள்கையினுடைய முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்படுத்துறது.